அனைவருக்கும் வணக்கம். நம்ம iraikulumam அப்படிங்கிற சேனல்ல இருந்து வரோங்க. நம்ம இப்போ இருக்கிறது எங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயா கேப்டன் அவர்களுடைய கோவிலில் தான் இருக்கோம். இங்கே எதுக்காக வந்திருக்கோம்னா, என் தோழா நீ வாடா அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங் ரிலீஸுக்காக, நம்ம iraikulumam சேனலோட ஆல்பம் சாங் ரிலீஸுக்காக வந்திருக்கோங்க. கடந்த முறை இங்கே தான் நம்ம ஐயா கேப்டனோட நம்ம கேப்டன் ஆடியோ சாங் வந்து நம்மளுடைய அந்நியார் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, பிரேமலதா அம்மா. இப்போ இது வந்து ரெண்டாவது சாங். இதை பாடினவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய மாமா ஜெயந்தமிழன் ஜி ஜெயக்குமார் அப்படிங்கிறவர். இது முழுக்க பாடலை எழுதி மெட்டமைச்சு பாடினது, இதில் ஆக்ட் பண்ணியிருக்கிறது, டைரக்ஷன் எல்லாமே அவங்க தான். இந்த பாட்டு நல்லபடியாக வெற்றி அடையணும்னு நானும் நம்புகிறேன். எல்லாம் உள்ள நம்ம விஜயகாந்த் ஐயாவுடைய ஆசீர்வாதமும் இந்த இடத்துல வெளியிடுறதுனால கிடைக்கும்னு நான் நம்புறேனுங்க.
அனைவருக்கும் வணக்கம். iraikulumam channel வியூவர்ஸுக்கும் அனைத்து தரப்பு ரசிகர் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம், நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் சேனல் ஆரம்பித்து இப்போ ஒரு வருஷம் கூட ஆகலை. இது உங்களவே ஒரு 3 பாடல், இது மூணாவது பாடலாக ரிலீஸ் பண்ணுறோம். முதல் பாடல் பேரழகன் ஒரு பாடல் ரிலீஸ் பண்ணோம். ரெண்டாவது பாடல் நம்ம கேப்டன், அதாவது இப்போ 2024 25 கேப்டன் சாருடைய பிறந்தநாள் அன்று ஏற்கனவே முன்னாடியே நாங்கள் பிளான் பண்ணி அந்நியருடைய பர்மிஷனோட அவங்க கையிலே நாங்கள் வெளியிட்டோம். அந்த ஒரு பாடல் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வைப்பாக இருந்தது. ஸோ இது வந்து நட்பு சாங்கு, வாடா என் தோயா நீ வாடான்ற ஒரு நட்பு சாங்கு. இந்த பாடலுக்கும் விஜயகாந்துக்கும் நிச்சயமாக சம்பந்தம் உண்டு. ஏன்னா நட்புக்கு பேர் போனவர் விஜயகாந்த் சார். அதை நான் சொல்லி யாருக்கும் தெரிய வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு ஒரு நட்பை வந்து மதிக்கக்கூடியவர், நிறைய பேரை உயர்த்தி விட்டவர். அதனால இந்த பாடலையும் நம்ம இங்கேயே வெளியிடணுன்றது ஒரு ஆழ்மனதில் தோண்டிட்டே இருந்தது. ஸோ ஷூட்லாம் போகும்போதே தோணுச்சு. ஆனால் அதெல்லாம் நம்ம அப்புறம் பேசலாம்னு சொல்லிட்டு ஷூட்டு எடிட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் தீர்க்கமான ஒரு முடிவாக நாங்கள் எடுத்தோம், இந்த பாடல் இங்கே தான் வெளியிடணும்னு. இப்போ நம்ம அந்நியரை வந்து நம்ம முன்னாடியே கேட்க முடியல, ஏன்னா அவங்களோட பிஸி ஷெடியூல் எப்படி இருப்பாங்க. அதனால ப்ரொடியூசர் வச்சு இவர் தான் அந்த பாடலோட ப்ரொடியூசரு யோகி ஜெயபிரகாஷ். இவர் இந்த பாடலில் ஒரு கெஸ்ட் ரோலும் பண்ணியிருக்காரு. இவர் தான் முழுக்க முழுக்க இந்த பாடலில் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும், அசிஸ்டன்ட் டைரக்டர்னா எனக்கு ஹெல்ப்பிங்காக இவர் தான் பண்ணியிருந்தாரு. ஸோ இவர் வந்து கெஸ்ட் ரோலாக இருக்கார், ப்ரொடியூசராக இருக்கார். இதில் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு பணியும் ரொம்ப உதவி செஞ்சார். இவருக்கு இந்த சமயத்தில் நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா நானும் இவருடைய மச்சான் கேமராமேன் விஜய் சுப்பிரமணியன், அவர் வந்து இவருடைய தங்கச்சி, அவர் தங்கச்சி இவர் கட்டியிருக்காரு. நாங்கள் எல்லாமே உறவுக்குள்ளே தான் எங்களை ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிறோம். இந்த பாடல் ஷூட் பண்ணி எடிட் பண்ணி ரிலீஸ் கொண்டு வர வரைக்குமே மிகப்பெரிய சவாலாக தான் எங்களுக்கு இருந்தது. ஏன்னா இதில் வந்து கேமரான்னு பார்த்தீங்கன்னா எங்கள் கேமராமேன் விஜய் சுப்பிரமணியம் தான் அது பண்ணியிருக்கணும். ஆனால் இதில் வந்து அவருக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. நாங்கள் ஏற்கனவே வந்து பேசி ஏதோ ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சிருந்தோம். ஸோ அந்த கமிட்மெண்ட்லாம் வந்து மறுபடியும் ஒன்று சேர முடியாதுன்றதுனால அவரும் வந்து நீங்கள் வேறு கேமராமேன் ட்ரை பண்ணுங்க, நானும் ட்ரை பண்ணுறேன். அப்புறம் தான் இதுக்குள்ள கிறிஷ் பியோன்னு ஒரு கேமராமேன் ரொம்பவே வந்து கோஆப்ரேட் பண்ணார். ரொம்ப அவருக்கு இந்த சமயத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் நடன அமைப்பு மன்சூர், அவரும் வந்து சிறப்பான முறையில் நடன அமைச்சு கொடுத்துருக்காரு. ஸோ மக்கள் உங்கள் எல்லோருக்கும் பிடிக்கணும்னு நம்புகிறேன். இந்த முயற்சியை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் திரையில வந்து நாங்கள் வாய்ப்பு கேட்டு தான் பண்ணுறோம். ஸோ திரைப்பிரபலங்களும் இது பார்த்துட்டு எங்களை மாதிரி எளிமையானவங்களுக்கும் நீங்கள் வாய்ப்பு அளிக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். விஜயகாந்த் சார் எனக்கு ஞாபகம் வருது. அவரை பற்றி நான் சொல்லி யாருக்கும் தெரிய வேண்டியதில்லை. அவர் எவ்வளோ பேர் வளர்த்து விட்டுருக்காருன்னு சொல்லுவாங்க. நிறைய கலைஞர்களுக்கு அவர் வாய்ப்பு கொடுத்தவர். ஸோ அதனால தான் இவர் எங்களுக்கு பிடிக்குதான்னு கூட தெரியல. ஆரம்பத்தில் அவர் மிகப்பெரிய தீவிர விஜயகாந்த் ரசிகன். அதனால தான் இந்த பாடலே கூட நான் முதல் முயற்சி இது. நானே பாடலை மெட்டமைச்சு எழுதி பாடி நடித்து இயக்கியிருக்கிறேன். இந்த பாடல் வந்து முழுமையாக நாங்கள் நம்புகிறோம். கேப்டன் சாருடைய ஆன்மாவும் எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும்னு தான் நினச்சி வந்தோம். ஆனால் எங்களுடைய அதிர்ஷ்டம் போல இருக்குது, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சாருடைய ஆன்மாவும் எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும்னு நம்புகிறோம். அவருடைய ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும்னு நம்புகிறோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த பாடல் வந்து மக்கள் கையிலையும் திரைப்பிரபலங்கள் ரசிக பெருமக்கள் கிட்ட தான் இருக்குது. எங்களுக்கும் வாய்ப்பு தாங்க. மக்களுடைய ஆசையும் இறையோட ஆசையும் இல்லாமல் யாரும் உச்ச நட்சத்திரமாக வந்திருக்க முடியாது. அதனால நாங்கள் உங்ககிட்ட வேண்டி நிற்கிறோம். நிச்சயமாக உங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு நம்புகிறோம். ஸோ ரொம்ப நன்றி. எல்லோரும் 28 மே 28, 2025 இந்த பாடல் ரிலீஸ் ஆகுதுங்க. மூன்றாம் பிறை என்று ரிலீஸ் ஆகுது. இதை தேதி குறித்து கொடுத்தவரும் நல்ல நண்பர். அவர் பேர் சொல்லும்போது அவர் பேர் கரெக்டாக எனக்கு தெரியல, அதனால நான் மென்ஷன் பண்ண முடியல, சாரி. அதனால எல்லோருக்கும் இதை தேதி புக் பண்ணி கொடுத்தவங்க இன்னும் எத்தனை பேர் நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது. இந்த நிறைய thank கார்டில் போட்டிருக்காங்க. எல்லாம் ஒவ்வொருத்தரும் சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் நேரம் பற்றாக்குறை நினச்சி சீக்கிரமாக நாங்கள் இதை நிறைவு செய்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கு.